இன்றைய முக்கிய செய்திகள். பறவைகள்ல இருந்து பரவுற நோயால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் சாப்பிடறதுக்கு முன்னாடி அவங்க கைகளை நல்லா கழுவணும். இந்த நோய் ரொம்ப தீவிரமா பரவிக்கிட்டு வருது. நிறைய பறவைகளும் இந்த நோயால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒருவேளை நீங்களும் இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு உடனே போங்க.
ஆ, நிலைமை ரொம்ப மோசமா இருக்கே. நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கு தெரியும், எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா? ஆ ஹலோ,
டேய், நான் தான் உன் பாஸ் பேசுறேன். எனக்கு அனுப்ப வேண்டிய பொருள் எல்லாம் எங்க?
அது வந்துங்க ஐயா, நான் இப்பதான் அதையெல்லாம் எடுக்கலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேன்.
இன்னும் என்னோட பொருள் எல்லாம் நீ அனுப்பவே இல்லையா? ஒரே தோட்டால உன் மண்டையில ஓட்ட போடவா?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். இந்த பைத்தியக்காரன் என்ன ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான். வெட்டலாம் வெட்டலாம், மரத்தை வெட்டலாம், வெட்டி சாய்க்கலாம்.
மரத்தை வெட்டாத.
இதோ வந்துட்டோம்.
நான் எவ்வளோ பயந்துட்டா.
நிறைய பறவைங்க இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால ஒருவேளை நீங்களும் இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போங்க.
பறவைகள்ல இருந்து பரவற நோயா? என்னை விட்டு தள்ளி போயிடு, எனக்கு எந்த நோயும் வேணாம், என்னை விட்டு போயிடு.
அண்ணா, அங்க பாத்தியா? அவன் எதுக்காக அந்த பறவையை பார்த்து இப்படி பயந்து ஓடுறான்?
தெரியலையே.
என்னை ஏன் விட மாட்டேங்கிற?
உனக்கு என்னாச்சு?
சிக்குன்,
எழுந்துரு. உனக்கு என்னாச்சு? எழுந்துரு, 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 ஏதாவது பேசு. எழுந்துரு நண்பா, எழுந்துரு. உனக்கு ஏதோ ஆகாது நண்பா, எழுந்துரு.
நீ அதை இப்படி பிடிச்சி ஆட்டாம இருந்தா தானே எழுந்திருக்க முடியும்.
சரி சரி, எழுந்துடுறா நண்பா, எழுந்துடு ப்ளீஸ்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம். அந்த லக்கா ரொம்ப டென்ஷனா இருந்தா பிரச்சனை என்னன்னு நாம கண்டுபிடிச்சாகணும்.
ஐயோ இல்ல, ஐயோ இல்ல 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 இல்ல.
உங்களுக்கு வாந்தி வரா மாதிரியோ இல்ல ஜுரம் வர மாதிரியோ இருந்துச்சுன்னா நீங்க யார் பக்கத்துலயுமே போகாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த நோய் வந்துருச்சுன்னு நினைச்சா மருத்துவரை பாருங்க.
எனக்கு இப்போ பறவை காய்ச்சல் வந்துருச்சு, நான் என்ன பண்றது? சுடு தண்ணி வச்சு பேசாம குடிச்சிடலாம். இப்போ எல்லாம் சரியாயிடும்.
ஐயோ ஆண்டவா, தண்ணியே இல்லையே. எனக்கு மட்டும் ஏன் எப்போ இப்படிலாம் நடக்குது? என்ன நடக்குது? தண்ணி ஏன் வர மாட்டேங்குது? சீக்கிரமா வா. இது சரியா இல்லை. நான் உடனே என்ன சுத்தம் பண்ணியே ஆகணும். தண்ணி தான் சில்லுன்னு இருக்கும், ஆனா அந்த பறவை காய்ச்சலை விட மேலா இருக்கும். ஓகே, உன்னால பண்ண முடியும். லக்காடா யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுறான். ரொம்ப சில்லுன்னு இருக்கே, ரொம்ப சில்லுன்னு இருக்கே. ஹலோ, இது வந்து மருந்து கடை நம்புறாங்க.
ஆமா சார்.
எனக்கு கொஞ்சம் மருந்துக்கெல்லாம் வேணும்.
எதுவும் கிடைக்காது, எல்லாம் வித்துருச்சு.
என்ன எல்லாமே வித்து போச்சா? அப்படின்னா இந்த பறவை காய்ச்சலை நான் எப்படி போக வைக்கிறது? ஹலோ, இருப்பா, எதுக்காகப்பா போனை கட் பண்ண? அவ்வளோதான், இனி பொறுக்க முடியாது. நான் உன்னைய வேட்டையாடியே தீருவேன். ரொம்ப குளிருதே. இப்போ நல்லா இருக்கு. ஆஹா, எனக்கு பசிக்குதே. நீ என்ன இங்க எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கியா? உனக்கு புரியலையா? எனக்கு உடம்பு சரியில்லை. அச்சோ, எனக்கு ஜுரம் அதிகமாகிட்டே இருக்கே. நான் உடனே எழுந்து போய் டாக்டரை பார்த்தே ஆகணும். இல்லைன்னா என் கதை முடிஞ்சிடும். சரி, நான் வரேன். உனக்கு என்னதாயா வேணும்? நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
அது சரி, நீ தூங்குறதுக்காக தான் நான் சம்பளம் கொடுக்கறேனா?
அது என்னன்னா ஐயா, எனக்கு ஜுரம் அடிக்குது.
உனக்கு சளி பிடிச்சிருக்கோ ஜுரம் அடிச்சிருக்கோ அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. ஒழுங்கு மரியாதை எனக்கு அனுப்ப வேண்டிய லோடெல்லாம் அனுப்பு.
ஆனா உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லைங்க ஐயா. இப்போ நான் என் வேலையே விட போறேன். ஆச்சோ.
அது உனக்கு கேட்டுச்சா? வாடா போய் பார்க்கலாம்.
ஆமா, நீங்களே எங்க போறீங்க?
சரி, ஓகே, அப்படியே நம்ம வேலையை பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுதான் கடைசி மரம். இதை வெட்டதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போய் சுட தண்ணி வச்சு குளிச்சு விட்டு படுத்து தூங்கி போடலாம்.
ஐயா, நாங்க உன்னை கையும் களவுமா பிடிச்சிட்டோம்.
ஆ, இங்க பாருங்கடா, என்கிட்ட வராதீங்க.
அந்த ரம்பத்தை கீழே வை.
ஆ
இவன் ஏன் சிலையாயிட்டான்?
அந்த பறவையை இங்கிருந்து கூட்டிட்டு போகடா.
அவன் எதுக்காக அந்த பறவையை பார்த்து பயந்து ஓடுறான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
ஏன்னா எனக்கு நோய் இருக்குன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆ, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஓடுறீங்க? எனக்கு எந்த நோயும் இல்ல.
இங்க பாரு, இப்பதான் நீ தும்புன. என்னை விட்டு கொஞ்சம் விலகியேறு.
ஆமா, எனக்கு தும்மல் வந்தது. நேத்து நைட்டு என் வீட்டை என்னால கண்டுபிடிக்க முடியல. அதனால வெளியில பெஞ்ச்ல படுத்து தூங்கிட்டேன். அதனாலதான் எனக்கு சளி பிடிச்சிருக்கு. அங்க என்னால தூங்கவே முடியல, ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனாலதான் எனக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஓ, அப்படியே கதை. இது கேட்டது கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நான் உன்னை இப்ப நம்புறேன்.
டேய் அண்ணா, எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்திருக்கு. நம்ம ஏன் பறவை மாதிரி வேஷம் போட்டுட்டு அவனை பயமுறுத்த கூடாது?
சரியான யோசனை தான். இது கண்டிப்பா வேலை செய்யும்டா தம்பி.
ஆ.
இங்க பாருங்க, நான் ஒரு அழகான பறவை மாதிரி பறந்துகிட்டு இருக்கேன். என்ன பாருங்க. அடடோ, என்னாச்சு?
டேய் தம்பி, சீக்கிரமா எழுந்துடுறா.
எவ்வளவு குளிருது, எனக்கு இன்னும் நிறைய துணிகள்லாம் வேணும். இதுக்கு மேல முடியாதுப்பா, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ராத்திரி ஆனது நம்ம வேலையை முடிப்போம்.
டப்ளூ, நீ ஒரு பறவை மாதிரி நடக்கணும்டா.
நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். இது முட்டாள்தனமா தெரியுது. அவனை பயமுறுத்துறதுக்காக நம்ம ரெடியாகி வந்தோம், அவனை எங்கேயுமே காணோம்.
நாம அவனை கண்டுபிடிக்கலாம்டா, டென்ஷன் ஆகாத.
என்னால இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நான் என்ன பண்றது?
மனசை தளர விடாத, வாடா, நாம அவனை தேடி கண்டுபிடிச்சிடலாம்டா டப்ளூ.
சரி.
என்னது இது? என்னைய காப்பாத்துங்க, ஒரு ராட்சச பறவை. நல்ல வேலையா அங்கிருந்து தப்பிச்சு வந்துவிட்டேன். இங்க ஒண்ணு நிக்குது. சரி ஓகேப்பா, நான் கிளம்புறேன்.
அண்ணா, என்ன மறந்துட்டு போயிடாத.
சீக்கிரம் வாடா.
பாத்தீங்களா ராட்சச பறவைகளா, நான் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு விட்டேனே.
ஆ? ஆ?
டேய் அண்ணா, இவன் ஆளே காலி ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
சீக்கிரம் அவனுக்கு உதவி பண்ணு. நான் பாக்குறேன்டா. ஓகே, இப்ப நீ.
சரி. இது வேலையே செய்ய மாட்டேங்குது. எழுந்துரு எழுந்துரு, டேய் எழுந்துடுறோம். இவன் ஒரே அடியா தூங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆஹா, சாவு இவன் விதியிலேயே இல்ல, அடி வாங்குறது தான் இவன் விதியில இருக்கு. வாடா, இவனை நாம ஆத்துக்கு கொண்டு போலாம்.
சரி,
இவனுக்கு நினைவு வந்துருச்சுடா தம்பி. பாத்தியா, இவன் இப்ப கண்ணு திறந்து பார்த்தான்.
சரி.
இவனை இப்படியே இந்த நிலைமையிலே விட்டுட்டு போயிடலாம்.
உங்களுக்கு மூளை மழுகி போச்சா என்னடா? இப்படி குளிர் காலத்துல என் மேல சில்லுன்னு தண்ணி ஊத்துறீங்களேடா. என்ன என்ன தாண்டா பண்ண நினைக்கிறீங்க? என்ன கொல்ல பாக்குறீங்களா என்ன? அறிவு கட்ட குண்டு பசங்களா?
நாங்க உன்னை காப்பாத்த தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இவன் முழிச்சுக்கிட்டா வாங்கிருந்து ஓடலாம்.
என் அறிவு கட்ட கரடிகளா, உங்களை சும்மா விட மாட்டான்டா. ஆச்சு ஆச்சு. ஜுரம் ரொம்ப அதிகமா இருக்கு. இது நல்ல விஷயமே இல்லையே. நான் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போயாகணும். ஆஹா, அதுவும் சீக்கிரம் போகணும். என் கதை முடியறதுக்கு முன்னாடி நாங்க போய் சேரணுமே.
ஆச்சு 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 ஆச்சு. ஐயா ஐயா பாருங்க டாக்டர் ஐயா, எனக்கு அப்படி என்னதாக ஐயா ஆச்சு ஆச்சு? எனக்கு பறவை காய்ச்சல் வந்திருக்கா என்ன?
உன்னோட ரிப்போர்ட் என் கைக்கு வந்துருச்சு. நீ எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு சளி தான் பிடிச்சிருக்கு. ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப நன்றிங்க. எனக்கு வெறும் சளி மட்டும் தான் பிடிச்சிருக்கா? இது ரொம்பவே நல்ல விஷயம் டாக்டர் சார்.
என்ன விட்டு தள்ளி போ.
அப்படின்னா நான் சீக்கிரம் குணமாயிடுவேன். உங்களோட உதவிக்கு நன்றி.
ஆ, பரவாயில்ல, போயிட்டு வா.